Thank you, Jesus. ஜீசஸ் you ஸோ மச் வந்திருக்கும் பத்திரிக்கை ஊடக இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே இந்த படத்தில் உங்களோட முன்னணி நட்சத்திரங்களாக இதில் ஜொலிக்கிற யார் பேர்களை எனக்கு பெருசாக தெரியல தவறாக எடுத்துக்காதீங்க என் நண்பன் ஜாக்கு ஜாகுவீர் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு நான் வந்தே ஆகணும் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அவருடைய தாகம் ஒரு வருஷம் நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் வேறு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணுன்னு ரொம்ப டெடிக்கேட்டும் சொல்கிறது ரொம்ப யூஷுவல் வேர்டாக இருக்கும் அந்த முயற்சி இதில் எடுத்திருக்காப்புல இந்த படத்தை நாங்கள் காலையில் சுசி சார் போட்டு காட்டினார் அந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விழாவின் நாயகன் என்னுடைய இமான் என்னுடைய எப்படி டைட்டானிக் படத்தை வந்து ஜேம்ஸ் கேமரன் எடுத்துகிட்டு பதினோரு ஆஸ்கரை வச்சுட்டு சொன்னார் ஐ ஜஸ்ட் பில்ட் அ ஷிப் மை மியூசிக் டைரக்டர் கேவ் லைஃப் டு தட் ஷிப் அப்படின்னாரு அந்த மாதிரி என்னுடைய நல்ல ஒரு இசை இல்லாமல் ஒரு நல்ல கதையை நீங்கள் திரையில் சொல்லவே முடியாது இதுக்கு தான் இன்னைக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேர்ல்டு அதாவது த மோர் வி ஆர் ரீஜனல் த மோர் வி ஆர் இன்டர்நேஷ்னல்னு சொல்லுவோம் நம்ம எவ்வளவுக்கு நம் நம்ம சார்ந்த மனிதர்களாய் நம்மளுடைய படங்கள் பிரதிபலிக்குதோ நாம் உலக திரைப்படங்களாக காட்சி அளிப்போம் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இருக்கிற சினிமா முதல்ல ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு இயக்குனர் முடிவெடுத்தார் எதெல்லாம் மினிமம் கேரண்டி லாட்டின் அமெரிக்கன் சினிமாவோ ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் சினிமாவோ எடுத்து என் மனிதர்களை நான் பொலியூட் பண்ண விரும்பல என் மண்ணோட கதையை நான் அழகாக சொல்லணும்னு நினச்சாரு அதை அழகாக அந்த படத்தில் பண்ணியிருக்கார் அவர் அந்த ஒரு துணிச்சலுக்கு சுசி உங்களுடைய வெணிலா கபடி குழுலேருந்து நான் மகான் இது இதெல்லாம் நாங்கள் திரும்பவும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் அந்த படத்தை அந்த இடத்த இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணும் கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக முதல்ல ஒரு ஃபிலிம் போர் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறது தான் பெரிய சேலஞ்ச் அந்த அந்த வேலையை அழகாக அந்த படம் உட்காந்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் எந்த கிளீஷே இது வரைக்கும் நம்ம இந்த காட்சி இப்படி பார்த்துருக்கோம் அடுத்தது இது வரும் அப்படிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக இதை நீங்கள் கொண்டு போனீங்க ரொம்ப சந்தோஷம் இதில் நடித்த நடிகைகள் அந்த நடிகர்கள் பேர் சொல்ல என்னால் முடியல அந்த கே தான் எனக்கு தெரிகிறாங்க மோனிகா அந்த அபி எல்லாருமே அந்த அம்மா கேரக்டரு எல்லாருமே கேரக்டராக தான் எனக்குள்ளே பதிஞ்சிருக்காங்க ரொம்ப அழகாக எல்லோரும் நேர்த்தியாக செய்திருக்காங்க ஷோபி மாஸ்டர் நீங்கள் நீங்கள் அதாவது நான் என்ன அது என்கேஜிங் அப்படின்றத தாண்டி ஒரு ரிதத்துக்கான ஒரு சென்ஸோடு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை அதை என்ஜாய் பண்ணேன் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு நம்ம சினிமாட்டோகிராஃபரு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் முதல் படம் மாதிரி தெரியல எங்க தேவையோ எங்க வெளிச்சம் தேவையோ அழகா அதை கொண்டு வந்து ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக அதை பண்ணியிருந்தீங்க எடிட்டரு ப்ரொடியூசரு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க எல்லாரும் இந்த இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் இங்கே வந்து ஒரு விழா வைத்து இதை செய்கிறோம்ன்ற காரணம் உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவை எஸ்பெஷலி ப்ரெசன்ட் மீடியா நாங்கள் எல்லாரும் அதாவது ஒரு ஃபேமிலியாக உங்ககிட்ட கேட்கறது அதுதான் நல்ல திரைப்படங்களை முதல் இந்த இந்த ஒரு ஆடியோன்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து ஒரு அஸ்திவாரம் மாதிரி போட்டு இதை ஆரம்பிச்சு கொடுங்க ஏன்னா நல்ல திரைப்படங்கள் தேவைப்படுது ஏன்னா ரொம்ப ரொம்ப முரணா ஒரு விஷயம் பண்ணிட்டா அதில் வச்சு நம்ம பேர் வாங்கி போயிடலான்னு நினைக்கிற சூழல்ல நேர்மையா இன்னைக்கு ஒரு பார்வை இதையெல்லாம் உடைத்து இன்னும் சொல்ல போனால் ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் நட்போட கடைசி வரைக்கும் திரைக்கதை பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஒரு சேலஞ்சு எங்க டைரக்டர் அகத்தியன் சார் அதை பண்ணார் அந்த ஒன்லைன் சொன்னப்பே எங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு காதல் கோட்டை ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் கடைசி வரைக்கும் பார்க்காம காதலிச்சாங்க இது திருப்பி போட்டுச்சு இந்தியன் திரையுலக வரலாற்றே திருப்பி போட்டுச்சு நாற்பது வருடங்களாக தமிழ் சினிமாவில் வந்து யாருக்குமே தேசிய விருது வாங்கல இருந்து எங்கள் டைரக்டர் முதல் விருது அவர் வாங்கினார் அகத்தியன் சார் வாங்கினார் ஸோ எதுக்கு இதை சொல்றேன்னா அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு திரைக்கதையை நோக்கி ஒரு பயணம் இருக்கும் போதெல்லாம் அது அது கண்டிப்பாக வெற்றியை நோக்கியே அது வந்து நிற்கும் இந்த படமும் அந்த வெற்றியை தொடும் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது ஏன்னா எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து அது வந்து ஒரு நெளிவோ சுழிவோ ஒரு இடத்துல என்னடா அப்படிலாம் இல்லாமல் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அதே சமயம் ரொம்ப இவ்வளவு ஒரு இந்த டூ கே கிட்ஸ் மேலே இருக்கிற அந்த ஒரு ஆழமான ஒரு டிசக்ஷன் சொல்லுவாங்க நம்ம தாரமாக இருக்கோம் அவங்க அப்படிலாம் கிடையாது நட்புக்கும் கற்பு இருக்குன்றத ரொம்ப அழகாக இந்த பட இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் அவர் அதே மாதிரி கவிஞர் கார்த்திக் மேதா அவர்கள் ரொம்ப அழகான பாடல் அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் அந்த அம்புலி சாங்லாம் என்கேஜிங்காக இருந்துச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னும் எல்லாரும் இதில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் முதலாவது என்னோட வாழ்த்துக்கள் எல்லாவற்றையும் விட தனுஜன் சார் அவர் வந்து அதாவது நான் பல மேடைகள் நினைக்கிறது அவர் அவரை பற்றி நிறைய சொல்லணும்னு எனக்கு என்னுடைய மைனா திரைப்படமாகட்டும் கும்கி ஆகட்டும் கயலாகட்டும் ஒவ்வொரு முறையும் காடன் வரைக்கும் என் கூட அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார் இந்த இந்த அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயம் இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுது ஒரு நல்ல திரைப்படத்தை அடையாளப்படுத்தி ஒரு அங்கீகாரம் ஒரு அட்ரஸ் கிரியேட் பண்ணுற வேலையை அவர் அழகாக செய்திருக்கிறாரு இந்த படம் நிச்சயமாக நம்ம யாரும் ஒரு நல்ல படத்தை வந்து யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது அது அதோட அதோட வீச்சு அதோடய விளையாட்டை விளையாடியே தீர்ந்து முடிக்கும் அது அதனால் இந்த படம் அந்த ஒரு வெற்றியை தொடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது மீண்டும்மாய் சார் வாழ்த்துக்கள் தொடர்ந்து இந்த மாதிரி திரைப்படங்கள் நீங்கள் பண்ணணும் காட் பிளஸ் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ மீடியா பத்திரிக்கை நண்பர்களுக்கு வணக்கம் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அதனால் வந்து மிகையாக சொல்லணும்னு நினை நினைக்க வேணாம் மேடை மேடைக்கான பேச்சுமல்ல படம் காலில் பார்த்தேன் உண்மையாக ரொம்ப ரொம்ப படம் ரொம்ப நல்லா இருந்தது ஒரு ஒரு இடத்துல ரொம்ப அதாவது மொத்தமாக டூ கே லவ் ஸ்டோரிஞ்சோன்னா வெறும் ஹியூமர் தான் இருக்கும்னு நினச்சிட்டு படம் பார்த்தேன் இன்ட்ரோல் பிளாக்லாம் ஒரு மாதிரியாக ஃபீல் ஆயிடுச்சு மாதிரி இந்த படத்துக்கு வந்து இந்த படம் வந்து தற்காலிகமாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க ஒன்று கணத்தை இதயத்தோடு வாங்க இல்லை சிரிச்சுக்கிட்டே வாங்க இல்லை வந்து ஏதாவது ஒரு அறிவுரை நம்மளை ஒரு ஒரு விஷயத்துக்காக திருந்தி வருவோம்ல ஆனால் அந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த டூ கே பசங்களுக்கு ஒரு நைன்ட்டி நைன் பசங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது அந்த குழப்பத்துக்கான விடையாக இந்த படம் அமையும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன் இந்த படம் பார்த்து வெளியே வரும்போது ஓகே அப்பா இப்போ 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 இருக்கிற லவ் என்ன இதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு இந்த படம் வந்து உணர்த்தும் அதுக்கு முதல்ல சுசிசாருக்கு வந்து நன்றி நிறையா பேர் நிறைய இளைஞர்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க மற்றபடி இமான் சார் பாட்டு சூப்பர் அதாவது ஓ எந்த அதாவது பா பாட்டெல்லாம் இருந்துச்சு அதை தாண்டி ஒரு ஆறாறில் ஒரு ஒரே ஹீரோ வந்து முதல்ல வந்து இந்த ஹீரோ அண்டு ப்ரொடியூசர் மீனாட்சி இந்த இதில் இருக்குது இதில் நீ மாதிரி தான் கையை கட்டி தான் அந்த படத்தில் ஒரு மாதிரி செட்டில்டாக அவங்களுடைய பெர்ஃபார்ம் இருக்கும் சூப்பர் மீனாட்சி உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியாக பார்க்கல படம் பார்த்த பிறகு தான் சொல்கிறேன் அதில் இமான் சார் எதுக்கு சொல்லுவாங்கன்னா பாட்டு சூப்பர் ஒரு ஆறாறுல இப்போ ஒரு புது ஹீரோ வந்து ஒரு ஷாட் வச்சுருப்பார் சார் கத சொல்ல ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபோன் வரும் அந்த ஃபோன் அப்படி திரும்பி ஹீரோ பாப்பா அப்படில் அப்படி இந்த ஃபோனுக்கு மட்டும் சின்ன சார்ஜ் போகும் கட்டு கட் பண்ணால் ஒரு ஆறாறு ஷார்ட் ஆகும் ஒரு பைக்கில் வருவோம் ஹீரோ அந்த பை வழக்கமாக ஃபைட்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு இருபது பஞ்ச் இருக்கும் அல்லது ஒரு ஒரு நிமிஷமாவது இருக்கும் ஒன்றுமே இருக்காது அந்த ஷா அந்த ஷார்ட் மட்டும் ஒரு ஆறாறு மட்டும் இருக்கும் ஒரு ரோடுடைய ஷார்ட் வரும் ஒருத்தன் போய் விழுவான் அவ்வளோதான் மொத்தமே ஆனால் அதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு ஃபைட் பார்த்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு அங்கே தான் சுசிகார் நினச்சேன் ஒரு அடி பத்து பேர் அடிக்கவே இல்லை ஆனால் படம் பார்க்கும்போது கும்னு ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸை வந்து பதிவு பண்ணியிருந்தார் அதெல்லாம் வந்து ஒரு டேரக்ஷன் தெரிஞ்ச நுணுக்கமான ஒருத்தர் தான் பண்ண முடியும் சூப்பர் சார் சூப்பராக இருந்துச்சு அதேமாதிரி இந்த நடித்த ஹீரோவுக்கும் வழக்கமாக ரொமான்ஸ் அண்டு ஹீ இப்போ ஆக்ஷன் வந்தால் தான் பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க உங்கள் ரெண்டுமே வந்துருக்கு நண்பா நீங்கள் பெரிய ஹீரோ வருவீங்க மற்றபடி லிரிக் ரைட்டருக்கும் அண்டு கார்த்திக் மெத்தா சூப்பர் தேவை அது ரெண்டாவது காலையில் வந்து ஒரு பத்து மணிக்கு இப்போ ப்ரீவி ஷோன்னு சொல்லியிருந்தாங்க சார் சுசி சார் அதுக்கு வந்து சம் அதுக்கு வந்து பிரபுசன் சார் மாதிரி அண்டு பிரபு மற்றபடி நான் ஜோ படத்துடைய டைரக்டரு அண்டு குடும்பஸ்தன் தற்காலிக எங்கர் கருத்துல அவர் அவர்லாம் வந்திருந்தாங்க படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இது வந்து சுசி சார் வந்து அவர் ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு அவருக்கு ஈக்குவலாக இந்த படத்தை மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் ஏன்னா தமிழ்நாட்டு ரசிகர்கள் பற்றி என்னால் நம்ப முடியும் சூப்பர் படம் கண்டிப்பாக கிட்டாகும் நன்றி தேங்க்யூ தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிறைய ஆல்ரெடி நம்ம கண்டண்டாக பேசிட்டு நல்ல புதுசாக எந்த கண்டெண்ட்டை பேசுகிறேன்னு வேற தெரியல காலிலேருந்து யோசிக்கிட்டே இருந்த கண்டே இல்லையே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன் வேணும் அகெயின் நான் சுசிசார்டே இருந்தால் ஆரம்பிக்கணும் ஆஃபீஸ் போடாமல் ஆரம்பித்த படம் இது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி அதை ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வர முடியுன்றது சாரால் மட்டும்தான் சாத்தியம் ஏன்னா அந்த டீமில் இருக்க எல்லாருமே மேக்ஸிமம் புதுசாக இருக்காங்க ஸோ எல்லாமே வச்சு அவர் அவ்வளோ ப்ராப்பராக வேலை வாங்கியிருந்தார் அதுக்கப்புறம் ஜெகவீர் ப்ரோ இந்த காதலர் தினத்துக்கு வேறு ரிலீஸ் ஆகுது வாலி ஐயா எழுதின மாதிரி காதலனும் எழுதி காத்திருந்த மாணவன் நான் லவர்ஸ் டேக்கு அவர் காத்திட்ருக்காரு கண்டிப்பாக இந்தளவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும் பிரதர் உங்களுடைய முதல் சக்ஸஸாக இது இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நாயகன் இமான் சார் ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுசிசார் படம் மாதிரி இது இருக்காது அப்படின்றதுக்கு இமான் சார் மியூசிக் மாதிரி இருக்காதுன்னு அவர் சொன்ன ஆன்சர்னு நான் ஒரு நாள் சொல்லியிருந்தேன் ஸோ சேம் திங் தான் இன்றைக்கி படம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஆறாறுலேருந்து எல்லாமே உங்கள் ஒர்க் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு என்ன இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சந்தோஷம் இல்லைன்னா யார் யாருக்கோ பிஜிஎம் போட்டு நமக்கும் ரெண்டு வாசிச்சு விட்டுருக்காப்புல அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது எமோஷன் சீனாக இருக்கட்டும் லவ் சீனாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் கவிஞர் கார்த்திக் நேதா அவர்கள் நேத்து முந்தா நேத்து மாதிரி நாளைக்கு கார்த்திக் நேத்தாவோட தான் மாறும் வாழ்த்துக்கள் சார் ஒவ்வொரு வரியும் அவ்வளோ அழகாக இருந்தது பர்டிகுலராக அந்த கல்யாண சாங் அது அவ்வளோ பிடிச்ச விட்டு கொடுத்து போகிற அப்படியா அதில் இருக்க ஒன்று மட்டும் அறிவு எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன் மற்ற எல்லா பாடல்களுக்கும் நீங்கள் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கும்போது கூட நடித்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ப்ரொடியூசர் விக்னேஷ் விக்னேஷ் சிவன் கிடையாது அவர் வேறு சிவன் இவர் விக்னேஷ் மட்டும்தான் சிவன் கட் ஆகிட்டார் விக்னேஷ் வந்து என்கிட்ட இந்த என் ஏஜ் கேட்டகரியில் இருக்க ஒரு ப்ரொடியூசரை ஃபஸ்ட் டைம் பார்க்கறது இல்லை எல்லாருமே நம்ம சார்னு தான் கூப்பிடுவோம் ப்ரொடியூசரை இல்லைன்னா மேம்னு கூப்பிட்ற இடத்துல ப்ரொடியூசர் இருப்பாங்க ஐயோ வாயா போயான்னு சொல்கிற இடத்துல இருக்க ஒரே ப்ரொடியூசர் விக்னேஷ் மட்டும்தான் ரொம்ப அழகாக வந்த டவுட்டு சைலண்ட்டாக கேட்பார் ப்ரோ ஷூட் பண்ணிட்டு என்ன பிரதர் பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு ஐயோ அதுவே உனக்கு தெரியாதாயா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரோ போஸ்டில் என்னென்னலாம் வேலை இருக்கும் ஓ அதுவும் உனக்கு தெரியாதா ப்ரோ டப்பிங் முடிச்சா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்ல இல்லைங்க நிறைய வேலை இருக்கும் சுசி சார் சொல்லுவார்னு நிறைய டவுட்ஸ் கேட்பார் என்ன ரொம்ப சந்தோஷம்னா நம்ம ஏஜ்லேருந்து ஒருத்தர் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது சுசி சார் மாதிரி ஒரு ஆள் இருக்கனால தான் இப்படி ஒரு எங்கான ஒரு ஒரு ப்ரொடியூசர் நம்பி உள்ள வர முடிஞ்சுது ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் பிரதர் ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் தான் டேரக்டர்ஸ் வர முடியும் டைரக்டர்ஸ் வந்தால் தான் புது புது கண்டென்ட் தர முடியும் ஸோ அதுக்காகவே நீங்கள் ஜெயிக்கணும் ஷோபி மாஸ்டர் இப்போ தான் சைடில் பார்த்தேன் டக்குன்னு ஷோபி மாஸ்டர் எப்படின்னா சில இதெல்லாம் வந்து சாங்கு ஒரு மியூசிக் டேட்டர் தர லேட் ஆகிடுச்சுன்னா வேறு சாங்கை ரெஃபரன்ஸாக வச்சு நாங்கள் ஷூட் பண்ணுவோம் பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல சாங்கெல்லாம் ப்ராப்பராக தான் வந்துருச்சு ஆனால் ஆடுற ஆளுங்க தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆனாங்க அவர் எப்படின்னா மாஸ்டர் அவருக்கு இல்லை பரவாயில்ல பரவாயில்ல ஆட வச்சிடலாம் அப்படின்னு வார் கையில் பரவாயில்ல அசைக்க வச்சிடலாம் ஏய் லொக்கேஷனில் பரவாயில்ல எங்கேயாவது ஒன்று எடுத்துடலாம் ஒரு நாள்லாம் லொக்கேஷன் பர்மிஷன் இருக்குது இல்லை எதுவுமே தெரியாது எந்த சுச்சுவேஷனில் எந் எந்த எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எப்பவுமே ஒரு மனுஷன் எப்படி டென்ஷனே இல்லாமல் நான் ஷோபி மாஸ்டர் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா சுசி சார் அப்போதான் வந்து சொல்லுவார் மாஸ்டர் ஒம்பது மணிக்கு இங்கே ஆரம்பிக்க முடியாது பத்து மணிக்கு ஆரம்பிக்கலாம் ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவார் பத்து மணிக்கு பத்து மணிக்கு இங்கே எடுக்க முடியாது பன்னெண்டு மணிக்கு மேலே லஞ்சுக்கு அப்புறம் எடுக்கலாம் ஓகே சார் அப்படின்னு ஸோ என்ன சொன்னாலும் எப்படி அவர் மனுஷனால் ஓகே சொல்ல முடியுது ஒரு டென்ஷனே ஆக மாட்டேன் அப்படின்னு ஸோ பட் ஆனால் இந்த சாங்கில் பார்க்கும்போது அது இது இருக்காது அவ்வளோ அழகாக அவ்வளோ ப்ராப்பராக கொரியோ பண்ணி அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்தீங்க சூப்பர் தேங்க்யூ மாஸ்டர் உங்கள் கூட அப்படி அப்படி நின்றது நடந்ததே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி படத்தை பார்த்த மற்ற மூத்த இயக்குநர்கள் பிரபு சலமோன் சார் திரு சார் நிறைய இயக்குனர்கள் வந்திருந்தீங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உங்கள் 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 படத்தெல்லாம் பார்த்து நாங்கள் படம் பண்ணுன்னு வரும்போது நீங்கள் எங்கள் படத்தை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் லவர்ஸ் டே அன்றைக்கும் போன ஃபங்க்ஷனில் சொன்னதே ரிப்பீட் பண்ணுறேன் லவ்வர் இருந்தால் லவ்வரோட போய் பாருங்கள் இல்லைன்னா யாரையாவது கூப்பிட்டு போயாவது பாருங்கள் ஆனால் தயவு செஞ்சு படத்தை பாருங்கள் நன்றி வணக்கம் இன்பக்குரிய அனைவருக்கும் வணக்கம் டூ கே லவ் ஸ்டோரி நண்பர் சுசீந்தரனுடைய டூ கே லவ் ஸ்டோரி ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த படத்தோட டைட்டில் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி எனக்கு அனுப்புனார் நண்பர் அதை கி அதை உடனே எனக்கு ரொம்ப கேட்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஏன்னா ஒரு யங்ஸ்டர் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில் நிச்சயமாக இது இப்போ இருக்க யங்ஸ்டர் எல்லாருக்குமே வந்து இந்த டைட்டிலும் இந்த படமும் பெரியரோட ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அப்போயே எனக்கு இருந்துச்சு நண்பர் சந்திக்கும் போது நான் சொன்னேன் படம் நான் பார்த்துட்டேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு நிச்சயமாக எல்லாருக்குமே யங்ஸ்டர் மட்டும் கிடையாது பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ஆல் ஆடியன்ஸுக்குமே இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் முக்கியமாக இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது அது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவின் நாயகன் இமான் சார் நான் இமான் சார் சம்மந்தப்பட்ட மேடையில் எல்லாமே நான் சொல்கிற வார்த்தை தான் பிரபு சலமன் சாரும் இமான் சாருடைய அந்த காம்போ வந்து ஒரு பெரிய அளவு ரீச் குறிப்பாக சவுத்தில் அந்த சாங்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இப்போ போகிறப்பெல்லாம் ராஜா சார் சாங் கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் அதுக்கு அப்புறம் பிரபு சலமன் சாரும் இமான் சாருடைய காம்போ எப்படி பெரிய சக்ஸஸோ அதே மாதிரி வந்து சுசீந்திரனும் இமான் சாரும் சே சேரும்போதெல்லாம் அந்த மேஜிக் நடக்குது நாடாக இருக்கட்டும் ஆதலால் காதல் செய்வியில் இருந்து எல்லா படங்கள்லேயுமே குறிப்பாக எனக்கு ஜீவாவில் வந்து அந்த அந்த சாங்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் ஒரு ஒரு மெலோடி ஒரு பேத்தா சாங் இருக்கும் அது இப்போவும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு பெயினோட இருக்கும்போது அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிறது நம்மளை ஸோ அந்த காம்போ திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க இதில் இந்த சாங்ஸும் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது அது சொல்ல வேண்டியதே கிடையாது அது எப்படி ரீச் ஆகும் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது பெரிய சக்ஸஸ் ஆகும் இமான் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் ஏன்னா இந்த காம்போ மிஸ் பண்ணிடுவேண்ணா சார் பிரபு சாரும் நீங்களும் சுசீந்தர் நீங்களும் தொடர்ந்து பெரிய ஹிட்களை கொடுக்கணும் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சுசி சொல்லம்ப சொன்னார் ஃபஸ்ட்டு படம் அப்படின்னாரு நான் ஃபஸ்ட்டு இந்த படம் பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கேட்டது சான்ஸே இல்லைங்க ரொம்ப மெச்சு ரொம்ப அழகாக சூப்பராக ஒவ்வொரு ஷாட்டாக எடுத்திருக்காரு அப்படின்னு அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் கார்த்திக் நேதா கவிஞர் வெணிலா கபடி குழுலேருந்து எங்களுக்கு எல்லோருக்கும் பழக்கம் இன்னும் அவருக்கான மேடைகளும் பாராட்டுகளும் பெருசாக காத்திருக்குன்னு நான் நம்புகிறேன் இப்போ தான் வேகம் எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி எல்லாமே டோட்டல் குரூக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் முக்கியமாக வந்து இதில் நடித்தவங்களுக்கு சொல்லணும் ஹீரோ அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டு சொல்லுவாங்க சுசீந்திரனுடைய கையும் அப்படி தான் ஏன்னா வெணிலா வந்து கபடி குழுவில் வந்து அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷ்ணு விஷால் இன்றைக்கி வந்து வியாபார ரீதியாக மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக ஒரு மாதிரி நிற்கிறார் அதே மாதிரி அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட சூரி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய கதை நாயகனாக மாதிரி இருக்கார் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரால் இன்றைக்கி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கீங்க உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் ஜேபி சாரோட பையன் எங்களுடைய ஈசன் படத்தினுடைய ஹீரோ அவர் வந்து இன்னும் படம் வந்துக்கிட்டு இருக்கார் அப்கமிங்கில் ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு வாழ்த்துறேன் முக்கியமாக மீனாட்சி அவங்க வந்து கென்னடி கிளப்பில் சுசியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க எப்போவுமே சுசியாவில் இருந்த அவங்க சூரியோ விஷ்ணு விஷால் மட்டும் கிடையாது நிறைய ஆர்டிஸ்ட்டு அப்பக்குட்டியாக இருக்கட்டும் நிறைய பேர் அவர் அவரால் அடையாளப்படுத்தப்பட்டாங்க அவங்களாம் அன்றைக்கி அவங்க தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு பெரிய இடத்துல வந்து நிற்கிறாங்க ஸோ அந்த இடத்த நீங்கள் நிச்சயமாக அடைவீங்க நான் நம்புகிறேன் எல்லாருக்குமே ஹீரோவாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நண்பர் சுசியை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த சுசி நான் எப்படின்னா எஸ் எஸ்டி சபா சபான்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் இப்போ இருக்கக்கூடிய ஊடகத்தை சேர்ந்த புதிய ஊடகவியாளர் யாருக்கும் தெரியுமா நான் தெரியல அவரை அவர் வந்து ஒரு நடமாட இன்சூட் சொல்லுவாங்க அவரை அவர் இன்சூட் ஸ்டூடெண்ட்டு அவரை ஃபிலிம் இன்சூட் ஸ்டூடெண்ட்டு அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணோம் அவர் வந்து பரதன் விஐபி சுந்தரபுருஷன் இந்த மாதிரி ஒரு பெரிய படங்கள்லாம் எடுத்த ஒரு இயக்குனர் அவர்கிட்ட தான் நாங்கள் அவர்தான் எங்களுடைய குருநாதர் சுசி ஒர்க் பண்ணிவிட்டு விட்டு வெளியே வரும்போது என்னை அவர்கிட்ட ஜாயின் பண்ணிவிட்டார் சுசி அதே மாதிரி நான் வந்து வெளியே வரும்போது லெலின் பாரதி அவர்களை வந்து நான் சே நான் சொன்னேன் அவரை சேர்த்துக்கிட்டாரு அப்படியே வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்டு ஒரு செயின் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்போம் முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும் சுசி அவர்களை பற்றி அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும் நம்ம சிறு விளையில் வந்து ஊர்களில் வீடுகளை விளையாண்டுகிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ளைட்டை பார்க்கும்போது அதை பார்க்குற ஒரு ஆனந்தம் வந்து சொல்லி மாடாது அது எல்லாருக்குமே அந்த இது நடந்துருக்கும் என்னை வந்து நான் ஒரு உதவி இயக்குனர் இயக்குனராக இருக்கும்போது அழகர் சாமியின் குதிரை படப்பிடிப்பெல்லாம் வந்து ஒரு கதை விவாதத்திலோட நான் சுசி இவரோட இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்னை வந்து ஃப்ளைட்டில் கூட்டி போன நபர் வந்து சுசி அது வந்து என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள்லாம் அன்றைக்கி வந்து திரையில் உலாவி விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி புதுசாக அறிமுகம் எல்லாருமே வரண்பாழ்த்திறேன் அப்புறம் தனஞ்சயன் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி ஏன்னா நல்ல திரைப்படங்களை இன்றைக்கி வெளியிடுவது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது அதுவும் முக்கியமாக வந்து பெரிய ஸ்டார்ஸ் இல்லாத படங்கள் சார் அதுக்கு நீங்கள் முன்னாடி வந்து அந்த ஸ்டெப் எடுத்துருக்கிறது வந்து ஒரு பெரிய நன்றி எல்லாத்தையும் தாண்டி படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏன்னா எல்லா மேடைகளையும் வந்து புதிய இயக்குநர்கள் வர்ற எல்லாம் வந்து என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறது வந்து பொடிசர் தான் ஏன்னா ஒரு புதிய இயக்குநரை நம்பி அந்த கதையை நம்பி அவங்க முதலீடு பண்ணுறதுன்றது சின்ன விஷயமே கிடையாது அதே போல் தான் நான் இந்த திரைப்படத்தை பார்க்குறேன் ஏன்னா ஹீரோவில் வந்து எல்லாருமே புதுசு மேக்சிமம் எப்படி ஒரு அறிமுக இயக்குனர் நம்பி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சின்ன யோசி யோசிக்க வேண்டியிருக்குமோ அதே போல தான் புதிய கதாநாயகர்களை நம்பி முதலீடு பண்ணுறதும் ஸோ அந்த துணிச்சலுக்காகவும் ஒரு புதிய முகங்கள் வர்றதுக்கான விதைகளை வந்து நீங்கள் விதைச்சிருக்கீங்க அதுக்காகவும் பெரிய நன்றி நிச்சயமாக டூ கேலோ ஸ்டோரி பெரிய வெற்றியிடம் நான் நம்புகிறேன் ரொம்ப பதட்டமாக இருக்குது சுசிந்த சார் ரொம்ப பிடிக்கும் படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட்னா ஒரு மூணாவது வருமோ நாலாவது ரூபா தேட்டர் விசிட் போயிருந்தோம் ஃபர்ஸ்டால் சார் வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு டேரக்ட் யாருன்னு கேட்டு எனக்கு கட்டி பிடிச்சி விஷ் பண்ணிட்டு போனாங்க அது ஏ பண்ணணும் தேவை கூட கிடையாது அப்போவே எனக்கு அது ஒரு இதை ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்தாங்க அண்டு இந்த படம் எனக்கு எப்படின்னா நான் ஃபுல்லாகவே ஃபாலோவில் தான் இருக்கேன் ஏன்னா நம்ம படத்தில் நடித்த கவினா நான் அதில் நடிச்சிருக்காரு எனக்கு கவினா நான் கதை கேட்டுட்டு வந்து அதை பற்றி சொல்லும் போதும் சரி ரொம்ப அட்வான்ஸாக இருக்குடா இதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க ஸோ அது படமாக இன்றைக்கி காலையில் தான் பார்த்தோம் எப்படி சொல்கிறது ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் க்ளீனாக போய் அதை போய் முடிக்கணுங்கிறதுக்கு சார் ஆல்ரெடி ஆதார் கால் சரி மாதிரி ஒரு அட்வான்ஸாக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் அதை பண்ணியிருக்காங்க நம்ம நம்ம ஒன்று யோசிப்போம் பாயிண்ட் ஆஃப் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்னு எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயத்தை அதை இல்லாமக்கி அதை கொண்டு போய் சேர சொன்னது விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு டெக்னிக்கலாக டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க இமான் சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மியூசிக்கு கேமராமேன் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு நடிச்சு அந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருக்கும் டீமுக்கு விஷேஷ் அந்த வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி உங்களை மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லை ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும் தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார் ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுகிட்டு போயிட்டே இருப்பார் இல்லட்டினா யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி பேசுவார் எனக்கு ஒரு கால் வந்தது இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார் இல்லை சார் நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி ஒரு ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சார் அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார் நான் சுசிகிட்டே சொன்னேன் ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்ற மாதிரி ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா வந்து நிறைய கே நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில் ஸோ அவரே சொன்னதுக்கு அப்புறம் ஐ வாஸ் ஸோ பேட்லி லுக்கிங் ஃபார்வர்டு இந்த படம் பார்க்கணுன்ட்டு இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம் ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்த இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புகிறேன் அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸில் தான் இருக்காங்க தே நோ வாட் தேர் டூயிங் அவங்களுக்கு இதுதான் சரி இதுதான் தவறு எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் இந்த படம் பேசியிருக்கு டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் இங்கே முன்னாடி இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம் இங்கே இருக்கிற ஃபிலிம் டிக்னட்டரிஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் டூ கே லவ் ஸ்டோரி டீம் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் நான் வந்து இன்னைக்கு நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சுசீந்திரன் சார் கூப்பிட்டுருந்தார் இந்த மாதிரி வர முடியுமான்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட் ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடிக்குள்ள வந்துருந்துச்சு பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் க்ளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படி ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் கூட ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி வந்து கூட சொல்லுவோம் சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப எதார்த்தமாக பண்ணுவாங்க நான் எல்லா படத்துலேயும் அது வந்து இருக்கும் அது வந்து ரொம்ப சந்தோமீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் ஒன்று அவர் எனக்கு முக் உண்மையாலையுமே இங்கே மேடைக்காக சொல்ல பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு எனக்கு ப பர்சனலாக நான் இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு படம் பார்த்தோம் நான் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தோம் படம் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒரு வயசுக்கு இப்போ நைன்ட்டீஸ் ஆகிடுச்சு நாங்கள் நைன்டிஸ்கிட்ட வைங்களேன் அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம் இப்போ அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக பர்ஸ்பெக்டிவாக இருக்கும் இதில் வந்து எல்லோரும் ரொம்ப டூ கே லவ் ஸ்டோரி எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் அவங்க அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளோட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தாரு ரொம்ப படம் நல்லா எங்கேஜிங்காக என்டர்டைனிங்காக இருந்துச்சு நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அண்டு தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஆல் தி பெஸ்ட் ஃபார் த டீம் ஐ விஷ் ஆல் த பெஸ்ட்